வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். எட்டாம் இடத்துல சந்திரன் ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால மனக்குழப்பம் அதிகரிக்கும், மன தடுமாற்றம் ஏற்படும். பண விவகாரங்களில் சொன்ன சொல் காப்பாற்ற முடியாது. காப்பாற்ற முடியாததுனால நீங்கள் you have to cut a sorry figure. பத்து பேர் எதிர்க்க உங்களை நிற்க வச்சு கேள்வி கேட்குற மாதிரி இருக்கும். சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா படிப்புக்காக பணத்தை செலவு பண்ணுவாங்க. ஆனால் கட்ட வேண்டிய நேரத்தில் ஃபீஸ் கட்ட முடியாததுனால அந்த குழந்தைங்களை வெளியே நிற்க வைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த தனுசு ராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதரர்கள் வழியில் நன்மைகள் ஏற்பட்டாலும் அவர்களின் ஆரோக்கிய விஷயமோ அல்லது அவர்களின் குடும்ப விஷயமோ மனக்கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அவர்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கும் அவர்களுக்கும் இருந்து வந்த மன வேற்றுமைகளை களைவதற்குண்டான முயற்சி ஓரளவுக்கு லாபத்தை ஏற்படுத்தினாலும் தேவையில்லாத முன்கோபத்தின் காரணமாக உங்கள் பேரில் எரிஞ்சு விழுவாங்க. அதனால் மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த காலத்தில் நீங்கள் செஞ்ச சில தவறுகளை குத்தி காட்டி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படும். விரக்தி மனப்பான்மை ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். குறிப்பாக எதிர்பால் இனத்தவர்கள் வகையில் தடுமாற்றம் ஏற்படும். அவர்களின் மீது உங்களுக்கு இருந்து வந்த மரியாதை நிமித்தமான செயல்பாடுகளை தவறாக விமர்சித்து பேசுவார்கள் உங்கள் மேல் அதிகாரிகள். எதிரிகள் மட்டுமல்லாமல் அரசாங்க அதிகாரிகள் கூட தவறாக பேசுவதற்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப சூழ்நிலை சாதிக்க சாதிக்கக்கூடிய வகையில் இல்லை, சாதகமான சூழ்நிலையும் இல்லை. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. பண பரிவர்த்தனைகளில் கவனத்துடன் இருப்பது நல்லது. குறிப்பாக இந்த தனுசு ராசியில் மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் கேஷ் கவுண்டரில் இருக்காங்க, இல்லை ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட டீல் பண்ணுறவங்களாம் இன்றைக்கி எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். சில சமயம் பார்த்தீங்கன்னா தந்தை பேர்லேயே வழக்கு தொடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால் உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் மன வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற பேச்சுக்களின் மூலமாக குழப்பம் அதிகரிக்கும், வாக்குவாதம் அதிகரிக்கும், மன சஞ்சலம் ஏற்படுகின்ற, வீண் விரயங்கள் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். வார்த்தை விரயங்கள் மட்டுமல்லாமல் வழக்குகள் வ வழியிலும் விரயங்கள் ஏற்படுகின்ற நாள்.